அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடி பெருக்குங்க. ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஆடி மாதம் வரக்கூடிய பதினெட்டாம் நாள் தான் நம்ம ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த பதினெட்டாம் நாளில் ஆறுகளில் பெருக்கெடுத்து வரக்கூடிய அந்த தண்ணியை வைத்து நம்ம இந்த ஆடி பெருக்கு கொண்டாடுறது வழக்கங்க. இதனை பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நதியை பெண்ணாக வணங்கக்கூடிய நாள் தாங்க இந்த ஆடி பெருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மூன்றாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கக்கூடிய ஊர்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஒரு சில இடங்கள்ல இது வீட்டில் மட்டும் நம்ம இந்த பெண்கள் கயிறு தாலி கயிறு மாற்றக்கூடிய பழக்கமும் வழிபாடு செய்யக்கூடியதும் இருக்கும். ஆனால் அந்த நீர் இருக்கக்கூடிய ஊர்களில் எல்லாம் இந்த ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அப்படி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஊர்லேயும் இந்த ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு ரொம்ப விசேஷம், நான் இதில் போய் கலந்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா உங்களுடைய ஊர் பெயரையும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் ஆடிப்பெருக்கு பற்றி சொல்லியிருக்கேன். முக்கியமாக பெண்கள் எந்த நேரத்தில் நம்ம தாலி சரடு மாற்றலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு மனசில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, இதெல்லாம் தீர்த்து கொள்ள எனக்கு வழியே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது சிறிய கடனாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி பெரிய கடனாக வளர்ந்து நிற்கிது. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து என்னால் வெளியில் வர முடியல, வீட்டில் எப்போ பார் சண்டை சச்சரவு, ஒரு அமைதி இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னுலாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். புராணங்களின் படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி பெருக்கு எப்படி தோன்றியது அப்படின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த பதினெட்டு அப்படின்னு சொல்கிறது மகாபாரதத்தில் நடைபெற்ற குருஷேத்திர போரினுடைய இறுதி நாளான பதினெட்டாவது நாளை குறிக்குது. அதாவது குருஷேத்திர போரினுடைய முதல் நாள் பாண்டவர்கள் படைகள் அபிமன்யுவால காக்கப்படும். பீஷ்மருடைய பீஷ்மரின் அன்புகளால பலத்த சேதம் அடைந்திருக்கும். அதே போல உத்திரனும் ஸ்வேதனும் சல்லியனாலும் பீஷ்மராலும் கொல்லப்படுவாங்க. பாண்டவர்கள் படைகள் முதல் நாள் போர்ல படுதோல்வி அடைந்ததை சரிக்கட்ட பீஷ்மரை கொல்ல அணிவகுத்திருப்பாங்க. ஆனா கௌரவர்கள் படைகள் பீஷ்மரை காத்து நின்று போரிடும். அதே போல பீஷ்மரை கொல்ல சிகண்டிய போர்க்களத்துல பீஷ்மருக்கு எதிராக நிறுத்தி போரிட கிருஷ்ணர் ஆலோசனை சொல்லுவார். கிருஷ்ணருடைய ஆலோசனையின்படி சிகண்டியை பீஷ்மருக்கு எதிராக போரிட போர்க்களத்துக்கு அனுப்புவாங்க. அந்த நல்ல நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிகண்டையனுடைய பின்னாடி இருந்து அர்ஜுனன் தன்னுடைய அம்பு மலையால பீஷ்மருடைய உடலை சல்லடையாக துளைத்தெடுத்து அம்பு படுக்கையில கிடத்தியிருப்பாங்க. இப்படி தொடர்ந்து பதினைந்து நாள் போர் நடக்க ஒவ்வொருவராக இந்த போர்ல இருந்துகிட்டே வருவாங்க. பதினாறாவது நாள் போர்ல கௌரவர்களுடைய தலைமை படை தலைவராக கர்ணன் நியமிக்கப்படுறாரு. கர்ணனுடைய தேரை சல்லியன் ஓட்டுறாரு. கர்ணன் போர்ல லட்சக்கணக்கான பாண்டவர் படைகள் கொல்லப்படுது. மேலும் அர்ஜுனன் தன்னுடைய கூர்மையான அம்புகளால கர்ணனுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துறாரு. கர்ணன் தர்மரையும் சகாதேவரையும் போர்ல வென்றாலும் தன்னுடைய தாய் குந்திக்கு வழங்கிய வரத்தின்படி கொல்லப்படாமல் விட்டுவிடுறாரு. ஆயிரக்கணக்கான பாண்டவ படைகள் தன்னுடைய கூரிய அம்புகளால கொன்று தன் பின் அதற்கு பிறகு அர்ஜுனனை கொல்ல அம்பு மழை பெய்து கடுமையாக போரிடுறாங்க. ஒரே நேரத்துல கர்ணன் அர்ஜுனனை கொல்ல அர்ஜுனனின் கழுத்துக்கு குறிவைத்து நாகபாணத்தை ஏவுறாரு. அப்போது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய தேரை ஒரு அடி கீழே அழுத்துறாரு. அர்ஜுனனுடைய தேர் பூமிக்கு கீழ் ஒரு அடி இறங்குது. அதனால கர்ணன் ஏவிய நாகபாணம் அர்ஜுனனுடைய கழுத்தை தாக்காது, அவருடைய தலைக்கவசத்தை தாக்கியதால அர்ஜுனனுடைய தலைக்கவசம் மட்டுமே கீழே விழுந்திருக்கு. கிருஷ்ணனுடைய போர் தந்திரத்தால அர்ஜுனன் உயிர் பிழைக்கிறாரு. குருஷேத்திர போரினுடைய இறுதியில கர்ணனுடைய தேர் சக்கரம் சகதியில மாட்டிக்கிறது. அதே போல கர்ணன் தேரை சகதியில இருந்து மீட்கும் நேரத்துல கிருஷ்ணர் அர்ஜுனனை கர்ணனின் மீது அம்புகள் ஏவ சொல்றாரு. இந்திரன் கர்ணனுடைய கவச குண்டலங்களை தானமாக பெற்றுக்கொண்டபடியால தெய்வீக கவசம் இல்லாத கர்ணன் மீது செலுத்தப்பட்ட அந்த அர்ஜுனனுடைய கூரிய அம்புகள் கர்ணனுடைய நெஞ்ச சல்லடையா துளைக்குது. அதனால கர்ணன் போரில் மடிகிறாரு. அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநாட்டப்பட்ட இந்த நாள் தாங்க பதினெட்டாம் போர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆடி பதினெட்டாம் நாளாக நாம கொண்டாடுறோம். இப்படித்தான் ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு அப்படின்னு நம்ம நிறைய இந்த இன்னைக்கும் கடைபிடித்துட்டு வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பெரும்பாலும் பதினெட்டு எனக்கூடிய இந்த எண் ரொம்ப சிறப்புங்க. அதாவது சபரிமலை படிக்கட்டுகள் பதினெட்டு, பகவத்கீதை அகத்தியங்கள், மகாபாரத போர் நாட்கள், மகாபாரத நூல் அத்தியாயங்கள் மற்றும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மற்றும் மேல்கணக்கு நூல்கள், இதெல்லாம் பல வரலாறுகள் இந்த எண் பதினெட்டோடு தொடர்பு கொண்டு இருக்கிறதா நம்ம சொல்லலாங்க. அந்த வரிசையில தான் இந்த ஆடி பதினெட்டும் இந்த சிறப்பு மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு காவிரி தோன்றிய வரலாறு என பல கதைகள் சொல்லப்படுது இந்த நாளில். இதுல ஒன்று, ஒரு காலத்தில் சோழ நாட்டை ஆட்சி செய்த காந்தமன் மன்னன் அவருடைய தேசம் மழையை மட்டும் நம்பி இருக்காம நீர்ப்பாசனத்துக்கு மாற்றி வழியாக நதி ஒன்று வேண்டும் அப்படின்னு அகத்தியரிடம் வேண்டியதாகவும், அகத்தியர் கமண்டலத்தில் இருந்த நீரை ஊற்றி விருந்து செல்ல சொன்னதால காவிரி உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றொன்று, சூரபத்மன் சிவனிடம் வரம் பெற்று அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடித்த போது இந்திரன் தப்பித்து தென்னகத்துல ஒளிந்திருந்தாராம். அவரை பிடிக்க சூரபத்மன் வருணனை வழித்து மழை இல்லாம மக்களை வறட்சி மற்றும் பஞ்சத்தால துன்புறுத்தி இந்திரனை பிடிக்க திட்டமிட்டாராம். அப்போது அகத்தியர் சிவபெருமான் கிட்ட முறையிட்ட போது அவர் தலையில இருக்கக்கூடிய கங்கையில ஒரு பகுதியை கம்ம கமண்டலத்தை கொடுத்ததாகவும், அதை அவர் பூமியில வைத்த போதுதான் விநாயகர் காகமாக மாறி அதை தட்டி விட்டு விரிந்தோடியதால காவிரி என பெயர் பெற்றது எனவும் சொல்லுவாங்க. காவிரி அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு ஒரு சிறப்பு பேரும் இருக்கு பாருங்க. இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் கோடைக்காலம் முடிந்து பயிரிடப்படுவதற்கு ஏற்ற மழைக்காலமாகவும் ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து வரக்கூடிய காலமாகவும் இருக்கும். இதனால் பயிர்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைத்து பயிர்கள் செழிப்பாக வளரும். இதனால் பொங்கி வரக்கூடிய காவிரியை மக்கள் மலர் சூடம் மலர் சூடம் பழங்கள் அப்படின்னு அனைத்தும் வைத்து வழிபாடு செய்வாங்க. ஆடி பதினெட்டுக்கு பத்து நாட்களுக்கு முன்பே நவதானியத்தால் முளைப்பாரி வளர்த்து ஆடி பெருக்கு அன்னைக்கு பொது இடத்துல வைத்து பெண்கள் கும்மி அடித்து ஆற்றுக்கு கொண்டு வந்து விநாயகரை வணங்கி ஆற்றுல விடுவாங்க. இதனால அந்த வருட விளைச்சல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. ஸ்ரீ ரங்கநாதர் அவருடைய தங்கையான காவிரிக்கு கருவுற்றிருப்பதாக சீர்கொடுக்கக்கூடிய வழக்கம் இன்னைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருது. மேலும் மக்களும் காதோலை கருகமணி அப்படின்னு பண ஓலை மற்றும் கருகமணியால் செய்யப்பட்ட வளையலை தண்ணீரால் விட்டு இந்த காவிரி அன்னையை வணங்குவாங்க. அப்படிப்பட்ட மிக பெரும் சிறப்பு கொண்டிருக்கு இந்த ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஆடி பெருக்கில் வழிபாடு முடிந்தவங்க நீர்நிலைக்கு சென்றும், அதாவது வழிபட முடிஞ்சவங்க நீர்நிலைக்கு போய் வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயும் கூட படையலிட்டு வழிபடுவாங்க. அது அவர்களுடைய வழக்கங்களை பொறுத்தும் அவர்களுடைய வாழ்விடத்தை பொறுத்தும் மாறுபடும். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் மற்றும் படையல் பொருட்களை பற்றி என் பார்க்கலாம். அதாவது நல்ல நேரம் காலை ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான, காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலான நேரத்தை நல்ல நேரம்னு சொல்கிறாங்க. தாலி கயிறு மற்றும் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, நவமி முடிந்து தசமி துவங்கிடும். படையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பரிசி, பழங்கள், வெற்றிலை பாக்கு, நெய்வேத்திய பொருட்கள், உங்களுடைய வழக்கப்படி உணவுப் பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வாங்கி வைத்தோ இது நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆடிப்பெருக்கை இப்படி கொண்டாடினா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும். சுமங்கலி பெண்களுக்கு அவர்களுடைய கணவர்கள் நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுவது வழக்கம். உங்களுடைய ஊர்லேயும் இந்த ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆடிப்பெருக்கை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.